வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற இந்த திட்டத்துல மகாத்மா காந்தியுடைய பேரை ஏன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நீக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணாங்களே. அண்ணாமலையுடைய ஒற்றை பிரஸ் மீட்டு அதை அப்படியே தலைகீழா போட்டு திருப்பிருச்சு. அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ல அவ்வளவு டேட்டாஸை உள்ள வச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த திட்டத்தை காங்கிரஸ் கவர்மெண்ட் தொடங்குறாங்க. தொடங்கும் போதே மகாத்மா காந்தியுடைய பேரு அந்த திட்டத்துல இல்ல, அந்த பேர்ல இல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் காங்கிரஸ் மகாத்மா காந்தியுடைய பேரை ஆட் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த திட்டம் தோற்றுவிக்கப்பட்ட போது இந்தியாவுல எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா இருந்துச்சு? டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருந்துச்சு எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி. ஆனா இன்னைக்கு ஒன் பர்சன்டேஜை விட குறைவாக இருக்கு. அப்போ இருபத்தி எட்டு விழுக்காடு எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி இருந்த காலகட்டத்தில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை அப்படியே இப்ப நம்ம கண்டினியூ பண்ண முடியாது, அப்டேட் பண்ணணும். அந்த அப்டேட்டோட தான் நாங்கள் இப்போ வந்து இதை வந்து நாங்கள் பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்றோம். இந்த பில்லை நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்திருக்கோம். திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க நூத்தி ஐம்பது நாளா நாங்கள் உயர்த்துவோன்னு, அதை செய்யவே இல்லை. நாங்கள் வாக்குறுதியே கொடுக்காம அதை நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கோம்ல அப்படின்னு அண்ணாமலை ஒரு பிரில்லியண்டான பிரஸ் மீட் கொடுத்தாரா. இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் பொதுமக்கள் கரெக்டு தானே சொல்றது, அண்ணாமலை சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேச ஆரம்பிச்சாங்க. இது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக மாறுனுச்சு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாரு, திட்டத்துக்கு மோடி அவருடைய பேரை வச்சுக்கிட்டாரா? ஏதாவது ஒரு திட்டத்துக்கு மோடி அவருடைய பேரை வச்சிருக்காரா? மக்கள் மருந்தகம் அப்படின்னு பேரு, பிரதமரின் வீடு வழங்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இப்ப கூட பாருங்க, விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டிருக்கு. விக்சித் பாரத்னா வளர்ந்த இந்தியா அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க திமுக ஆட்சியில பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அரசு திட்டங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய பேர் வைக்கப்பட்டிருக்கு. அதனால திமுக எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா மாறி இருக்கு. இந்த விவகாரத்துல பல, அதாவது அவுட் சைட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் கூட அண்ணாமலை கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு கீழே சப்டைட்டில் போட்டு அவங்கவுங்க அந்தந்த மாநிலத்தில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அண்ணாமலை பிரஸ் மீட்டு பிளாக் பஸ்டரா வந்து மாறி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, ரூபாய் நோட்ல டி கே சிவகுமார் கர்நாடகாவுடைய துணை முதல்வர், பாஜகவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நம்ம நாட்டுடைய ரூபாய் நோட்ல காந்தி அவர்களுடைய புகைப்படம் இருக்குல்ல, அதை சேஞ்ச் பண்ணுங்க பார்ப்போம், பாஜகவுக்கு தைரியம் இருந்தா அதை பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் பேசியிருக்காரு. திராவிடர் கழகத்துடைய தலைவர் வீரமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூபாய் நோட்டில் உள்ள காந்தியை எப்போது தூக்குவார்கள் என தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீரமணி பேசியிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்லையே இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. மூணாவது என்னன்னா, மத்திய அரசாங்கம் பாரத் டாக்ஸி அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க. ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரத் டாக்ஸி அப்படிங்கிறது வர இருக்கு.
ஐம்பத்தி ஆறாயிரம் டிரைவர்ஸு இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த ஓலா, ஊபர் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓலா நிறுவனம் டிரைவர்களுக்கு வரக்கூடிய லாபத்தில் ஒரு பங்கு கமிஷன் எடுத்துக்கிறாங்க. அதனால வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்ஸுக்கு ரொம்ப குறைவான ஒரு லாபம் தான் கிடைக்குது. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இப்போ ஓலாலாம் பார்த்தீங்கன்னா புக் பண்ண உடனேயே வந்திருக்க அமௌண்ட்டை விட ஐம்பது ரூபா கூட கொடுங்க, நூறுரூவா கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் இது நேர்மையாக நடந்துச்சுன்னா அந்த ஓலா ஊபர் நிறுவனத்துக்கு அவங்க பறிக்கக்கூடிய அந்த பணத்தை கட் பண்ணிட்டாலே மக்கள்கிட்ட இருந்து வாங்குறது கம்மியாகும். அப்போ மக்களுக்கும் இதனால பிரயோஜனம், அந்த லாபம் முழுமையாக டிரைவர்ஸுக்கும் வரதுனால அவங்க எக்ஸ்ட்ரா மணியும் கேட்க மாட்டாங்க. இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் பாரத் டாக்ஸி அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க. ஜனவரி ஒன்று டெல்லியில ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றாங்க. அடுத்து குஜராத், இது மாதிரி இருபது நகரங்களுக்கு இதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடிவெடுத்திருக்காங்க. Brilliant move. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.